திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக முகவர்கள் கூட்டம். சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவினர் சுறுசுறுப்பு அடைந்துள்ளனர். மாற்றுக் கட்சியில் சென்றவர்களை அதிமுகவில் இணைக்கும் பணி ஒரு புறம் நடைபெறும் நிலையில் தற்போது முகவர்கள் கூட்டத்தை ஆடுதுறையில் அதிமுகவினர் நடத்தினர். அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் RK Bharathi மோகன் தலைமையில் நடைபெற்ற முகவர்கள் சிறப்பு கூட்டத்தில் திருச்சி மனோகரன் அவர்கள், ஆடுதுறை ABK Ashokkumar அவர்கள் மற்றும் முத்துகிருஷ்ணன், அழகுத்த சின்னையன், ராஜேந்திரன் உள்ளிட்ட பல்வேறு பிரிவு பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு தங்களுடைய ஆலோசனைகளை வழங்கினர். இந்த முறை திருவிடைமருதூர் தொகுதியை அதிமுக கைப்பற்றும் என நம்பிக்கையோடு RK Bharathi மோகன் முன்னாள் MP தெரிவித்தார்.
முகவர்கள் நீங்கள் அதிக வாக்குகளை அந்தந்த விட்டு போனவர்களை, இறப்பு உள்ளவர்கள், வெளியூர் சென்றவர்கள், டபுள் என்ட்ரி உள்ளவர்கள், இதெல்லாம் ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் கைவந்த கலை. ஆனால் நீங்கள் சிறப்பாக பணியாற்றி பூத்து கமிட்டி அதற்காக தான் 9 பேர் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் அதோடு சேர்ந்து BLA 2 முகவர்கள் நீங்கள் பூத்துக்கு ஒரு நபர்கள் நீங்க தான் இருந்து அந்த வாக்காளர் சேர்ப்பது முகாம்களுக்குள்ள நீங்க இந்த ஊர்ல இருந்து பெயர் சேர்க்குவதா இருந்தாலும் சரி, நீக்குவதா இருந்தாலும் சரி, இறப்புகள் இருந்தாலும் சரி, வெளியூர்ல இருந்தாலும் சரி, அதை கவனமாக நீங்கள் செயலாற்ற வேண்டும் என்று பொதுச் செயலாளர் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். 2 தினங்களுக்கு முன்பு தலைமை கழகத்திலிருந்து ஒவ்வொரு பேருக்கு ஒவ்வொரு மாவட்ட கழகத்துக்கும் தகவல் சொல்லப்பட்டுள்ளது. ஏனென்றால் 2 முறை தபால் ஓட்டில் இந்த தொகுதியை இழந்தோம். உண்மையிலே நீங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. நன்கு தேர்தல் களம் கண்டவர்கள், நல்ல பணியாற்றினவர்கள், இடைத்தேர்தல்களை சந்தித்தவர்கள். இந்த முறை பொறுத்த வரைக்கும் 3வது முறை வெற்றி வாய்ப்பு சில சூழ்நிலை காரணால் இழந்தோம். இந்த முறை பொறுத்த வரைக்கும் 2026 பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியாக சுற்றுப்பயணம் வந்த பிறகு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், அதே போல பொதுமக்களும் சரி, அடுத்தது எடப்பாடியார் தான் ஆட்சிக்கு வர வேண்டும், தெரியாத வாக்களித்து விட்டோம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகளை எல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லி இந்த வாக்காளர் சேர்ப்பது ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா சில பேர் சேர்த்தாதான் அந்தந்த ஊர்ல நமக்கு இவர்கள் ஓட்டு சேர்த்தார்கள், அதனால நமக்கு ஒரு 10 ஓட்டு 20 ஓட்டு அதிகமாக கிடைக்கும். இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியார் அண்ணன் அவர் வந்த பிறகு ரொம்ப சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேர்தல் பயம் வந்துவிட்டது. இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு முகவர்கள் நீங்க எல்லாம் ஏதோ வந்தாங்க, கூட்டம் போட்டாங்க, சொன்னாங்கன்னா சொல்லக்கூடாது. தெல்ல தெளிவாக பொதுச் செயலாளர் அவர்கள் இறப்பு யாராவது இருந்தால் அதை சொல்லிவிடுங்க. மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இருந்து உடனடியாக அந்த ஊரில் வேறொரு நபரை போட வேண்டும். அதே போல வெளியூர் சென்றிருந்தால் அவங்களால் வந்து பணியாற்ற முடியவில்லை என்றால் அதையும் அந்தந்த ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர செயலாளர்கள் தெளிவாக சொல்ல வேண்டும். நட்சத்திரமாக இருந்து 2 ஆண்டுகளாக திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியிலும் கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியிலும் பூத்து கமிட்டி அமைத்து ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொருடைய அத்தனை பேருடைய ஊராட்சியில் இருக்கிற கழகத்தினுடைய அனைவரையும் நன்கு அறிந்து சிறப்பாக பூத்து கமிட்டி அமைத்து நீங்களும் அதற்கு உறுதுணையாக இருந்து இன்றைக்கு வாக்காளர் சேர்ப்பு நிகழ்ச்சிக்கு எப்படியெல்லாம் BLA 2 முகவர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசனை வழங்க வருகை தந்துள்ள கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமையண்ணன் திருச்சி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து ஆலோசனை.